வணக்கம்ப்பா. கால்சியம் சத்து உடம்புல வேணுங்கிறதுக்காக வேண்டி இந்த கால்சியம் மாத்திரைகள்லாம் சாப்பிட்டு வராங்க. அதெல்லாம் வேண்டாம்ப்பா. என்ன இருந்தாலும் மாத்திரை மாத்திரை தான். நம்ம இயற்கையிலே நம்ம உணவுலேயே நம்ம சேர்த்துக்கலாம். கேழ்வரகு வந்து நம்ம அடிக்கடி சேர்த்துக்கலாம். அது சேர்க்கும்போது நம்மளுக்கு தேவையான கால்சியம் அதில் இருக்குது. அப்புறம் இந்த பிரண்டை துவையல் அதை வாரம் ஒரு தடவை எடுத்துக்கலாம். அப்புறம் கால் கை வலிச்சிச்சுன்னா, இந்த முட்டியெல்லாம் வலிச்சுன்னா முடக்கத்தாங்கீரையை சாப்பிட்லாம். மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, முருங்கைக்கீரை இதுகளெல்லாம் நல்லா நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா கால்சியம் இருக்குது. அந்த தேங்காய் பாலையும் நம்ம இந்த மாட்டுப்பால், தயிர் அதில் இருக்கிறத விட தேங்காய் பாலில் நிறையா கால்சியம் இருக்குது. அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும் போது உங்களுக்கு வயிற்றுல புண்ணு இருந்தாலும் ஆறி போயிடும். அதனால் இந்த காலு கை வலிக்குது, கால்சியம் சத்து பத்தலைங்கிறவங்களும், இந்த வயிற்றுல புண்ணு இருக்கவங்களும் நீங்கள் தேங்காய் பால் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இந்த கீரைகள், இந்த தானியங்களை எல்லாம் சாப்பிட்டு கால்சியம் மாத்திரையை நீங்கள் தவிர்த்துறது நல்லதுப்பா.